அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக நம்மளோட கௌரி பாப்பாவை காட்டாமல் இருந்தாங்க. இன்றைக்கி அதிசயமாக கௌரி பாப்பாவை கொண்டு வந்துட்டாங்க. கௌரி பாப்பாவையும் சென்ராசையும் கொண்டு வந்து காட்டிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்மளோட அசோக்கும் கௌரி பாப்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திரும்பவும் துர்கா கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக்காக சின்னதாக ஷார்ட்டாக சொல்லி முடித்தாங்க. அதனால துர்கா கிட்ட என்ன ஒரு மாற்றம் தெரியுது சித்தப்பான்னு கேட்டு, என்ன தான் வந்து துர்காவுக்கு கெடுதல் பண்ணாலே அவள் மாசாணி அம்மனோட குழ குழந்தை சித்தப்பா, அதனால் எது யார் என்ன செஞ்சாலும் அது அவங்களுக்கே ரிட்டர்ன் பாயும், அதனால் அதெல்லாம் ஒரு பயப்படாதீங்க, போக போக எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கடப்பா கனகா வந்து ஒரு பெரிய கத்தி எடுத்து சாணம் பிடிக்கிறவங்க கிட்ட கொடுத்து ஷார்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த நம்மளோட வீணா போன வீணா அதை வந்து கோயம்புத்தூர் கோகிலா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்தாங்க பெரிய ட்விஸ்ட்டே. நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா கிட்ட வாய்ஸை மாற்றி வீணாவோட ஃபோனில் நம்ம கடப்பா கணக்காக தாங்க சொல்லி மிரட்டிகிட்டு இருந்தாங்க. இப்பயே ஊருக்கு போயிருங்க, இல்லைன்னா முழுசாக பைத்தியம் ஆக்கி இல்லைன்னா போட்டு தள்ளிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவும் பயங்கரமாக மிரட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் சுவாரஸ்யமாக இந்த வாரம் போயிடுச்சு சீரியலு. அடுத்த வாரம் இன்னும் சுவாரஸ்யமாக போக போகுது. அடுத்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.